ஸ்டாலின் மாடல் ஆட்சியில வந்து வீட்டுல கொலை நடந்திருக்கும், ரோட்ல கொலை நடந்திருக்கும், ஏன் கோர்ட் வாசல்ல கூட கொலை நடந்திருக்கும். ஆனா போலீஸ் குவார்டர்ஸ்ல போலீஸ் காவல்துறையினர் குடியிருக்கக்கூடிய வீட்டுக்குள்ள பூந்து அந்த இளைஞரை வந்து வெட்டியிருக்காங்க. இதுல என்ன ஹைலைட்னு கேட்டா, அந்த கொலை நடக்கிற இடத்துலதான் நம்ம சிஎம் இருக்காரு. அதுக்காக அந்த பக்கத்துல கிடையாது, அந்த மாவட்டத்துல ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்காக சிஎம் அங்க போயிருக்காரு. அடிக்கடி ஸ்டாலின் மாடல் ஆட்சியில வந்து நம்ம முதலமைச்சர் சொல்ற ஒரு விஷயம், இரும்புக்கரம் கொண்டு நாங்க சமூக விரோதிகள் அடக்குவோம்னு சொல்றாங்க. இப்ப என்ன அந்த இரும்புக்கரங்கள்லாம் உங்களுக்கு துருப்பிடிச்சு போச்சா ஸ்டாலின் அவர்களே? எங்க போச்சு அந்த இரும்புக்கரம்? உங்களோட இரும்புக்கரம் எல்லாமே எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் ஏதாவது ஒரு குரல் எழுப்புறாங்க மக்கள் பிரச்சனைக்கு அப்படின்னா அவங்க குரல் வலையை நசுக்கிறக்கும் எதிர்கட்சிகளை நசுக்கிறதுக்கு தானே நீங்க பயன்படுத்திட்டு இருக்கீங்க உங்க இரும்பு கரத்தை. மத்தபடி இந்த சமூக விரோதிகளும் இந்த படுகொலைவாதிகளும் அவங்களோட கைகளை அடக்கிறதுக்கெல்லாம் உங்களோட இரும்பு கரங்கள் வந்து துருப்பிடிச்சு போயிருதே. அது சரி, நாம சிஎம் குறை சொல்றோம், அந்த சிஎம் காதுக்கு இந்த செய்தியில போதானே தெரியலையே. அவருக்கு என்ன குறிப்பு வருதோ மீடியால பேசுறாரு, அவருக்கு என்ன செய்தி வருதோ அதை அவர் செய்தி நம்ம நாட்டு நடப்பு நடத்துகிறாரு. நம்ம தமிழ்நாட்டுல தேனாரும் பாலாரும் ஓடுதுன்னு சொல்லிட்டு நம்ம அவரை சுத்தி இருக்கவங்களா ஒரு பின்பத்தை கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க என்னமோ. இதுல நம்ம ஒரு ஆளா வந்து நம்ம இளைஞரணி செயலாளர் இருக்காரு, அவரோட அந்த செய்தி எல்லாம் நின்றுது, முதலமைச்சருக்கு அது போக மாட்டேங்குது. இளைஞரணி செயலாளர்னு சொல்லிட்டேன், கூடவே அவர் வந்து நம்ம தமிழகத்தோட டெபுட்டி சிஎம் இருக்காரு, அதையும் நான் பதிவு பண்ண விரும்புறேன். ஏன்னா இந்த விஷயத்தை நான் பெருசா எடுத்துக்கல, ஒரு பிறப்பால் ஒருத்தர் வந்து துணை முதல்வர் ஆயிருக்காரு, அதை வந்து நம்ம வந்து பெருசா எடுத்துக்க வேண்டியது. அதனால இளைஞரணி செயலாளர்னு சொன்னேன்.